Hi hello friends, welcome to Aishwarya Silks. Aishwarya Silks உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நம்ம ஐஸ்வர்யா சில்க்ஸில் இப்போ புதுசு புதுசாக தீபாவளிக்கு கலெக்ஷன்ஸ் வந்துக்கிட்டு இருக்குது. அந்த கலெக்ஷன்ஸை ஒவ்வொன்றா நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம ஷாப்போட லொக்கேஷன் சொல்லிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஷாப் எங்கே இருக்குன்னா, மதுரையில் மாட்டுத்தாவணி போகிற வழியில் அம்மா மெஸ் இருக்குது. அம்மா மெஸ்ஸுக்கு ஆப்போசிட்டில் ஒரு குறுக்கு சந்து வரும். அந்த குறுக்கு சந்தில் 4வது பில்டிங் வந்து நம்ம ஐஸ்வர்யா சில்க்ஸ் தான் இருக்குது. இது ஒரு ஃபேமிலி ஸ்டோர்ஸு. இதில் வந்து என்னென்ன இப்போ ட்ரெண்டிங்காக வந்துக்கிட்டு இருக்குன்னா, இந்த தீபாவளிக்கு புதுசு புதுசாக எல்லா கலெக்ஷன்ஸும் ட்ரெண்டிங்காக இந்த வாரத்தை வந்து வந்துக்கிட்டே இருக்குது. நம்ம இது முடிச்சோன்னே வந்துக்கிட்டு இருக்குது. விநாயகர் சதுர்த்தி முடிஞ்சதுலேருந்து நம்ம ட்ரெண்டிங்காக புதுசு புதுசாக கலெக்ஷன்ஸு புதுசு புதுசாக பண்டல்ஸ் பண்டல்ஸாக வந்துக்கிட்டு இருக்குது. அதில் ஒவ்வொன்றா இப்போ பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து புதுசாக வந்திருக்க ட்ரெண்டிங்காக உள்ள காஞ்சிபுரம் பட்டு சேலையை நம்ம பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கலெக்ஷன்ஸ்குள்ளே போகலாம் வாங்க. இப்போ காஞ்சிபுரம் பியூர் சில்கில் இந்த மாதிரி லாங் பார்டர்ஸ் தான் உள்ள ட்ரெண்டிங்காக வருது. லாங் பார்டரில் புட்டா ஐட்டம்ஸு இந்த பாருங்கள். லாங் பார்டரில் புட்டா ஐட்டம்ஸு, பாடி ஃபுல்லாக புட்டா இருக்கும். ஜக்கா டிசைனில் புட்டாஸ் வருது. பார்டர் வந்து டோட்டல் கான்ட்ராஸ்டாக இருக்கும். லாங் பார்டரு இது பார்ட்டி வேரு. பார்ட்டி வேருக்கு பாருங்கள், சூப்பராக இருக்கும். கீழே சின்ன பார்டராக வரும், மேலே வந்து லாங் பார்டராக வரும். புட்டா ஐட்டம் ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள். பாடியோட பாருங்கள், பாடியும் முந்தியும் டோட்டல் கான்ட்ராஸ்டாக இருக்கும். இது வந்து பியூர் ஜரிகை உங்களுக்கு. ப்ளவுஸ் பாருங்கள், ப்ளவுஸ் பாருங்கள், ஜக்காட் ப்ளவுஸ். இது ஜக்காட் ப்ளவுஸ் வந்து நல்லா ட்ரெண்டிங்கான டிசைனாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், அடுத்த டிசைன் பாருங்கள். அடுத்து வந்து ஒரு வைலட் கலர், நல்லா டார்க்கு வைலட் கலர், நல்லா டார்க் கலர்ஸ் சில பேர் விரும்புவாங்க. டார்க் வைலட்டில் புட்டா வந்து மயில் புட்டா வந்துடும் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். மயில் புட்டாவில் ஜக்கா டிசைனில் மயில் புட்டா. இங்கே பாருங்கள், பார்டர் வந்து நல்லா க்ரீன் பார்டர் உங்களுக்கு. க்ரீன் கலரில் நல்லா டார்க் கலராக கொடுத்துருங்க. டோட்டல் கான்ட்ராஸ்ட்டாக இருக்கும். இது வந்து கோர்வா பார்டர் உங்களுக்கு. வேலைப்பாடுலாம் நல்லா சூப்பராக இருக்குது. ஜரிகையில் கோல்டு ஜரிகையில் வேலைப்பாடு சூப்பராக கொடுத்துருப்பாங்க. நல்லா தெளிவாக டிசைன்ஸ் அப்படி அப்படியே மோட்டிவ்ஸ் வந்து அப்படியே டிசைன் தெளிவாக தெரியும் உங்களுக்கு. இதை நான் முந்தி பிரித்து காட்டுறேன் பாருங்கள். இந்த டிசைனோட முந்தி இது பியூர் ஜரிங்கிறது எப்படி இருக்குது பாருங்கள். சும்மா ரிச்சாக இருக்கும். கட்டிட்டு போனீங்கன்னா, ஃபங்க்ஷனுக்கு கட்டினீங்கன்னா நல்லா ரிச்சாக இருக்கும் உங்களுக்கு. பாருங்க, இதோட ப்ளவுஸ் வந்து அதே முந்தி என்ன கலரோ அதே கலரில் ஜக்கா டிசைனில் முந்தி வந்துடும் உங்களுக்கு. அதே மாதிரி ப்ளவுஸும் அதே கலரில் வந்துடும் உங்களுக்கு. பாருங்கள், முந்தி கலர்லேயே ப்ளவுஸ் வந்துடும். இது ஒரு டிசைன்ஸு. இந்த வார கலெக்ஷன்ஸில் இந்த மாதிரி ஜக்கா டிசைன் தான் இப்போ வந்துக்கிட்டு இருக்குது. அடுத்த டிசைன் பாருங்கள். அடுத்த டிசைன் வந்து பாடி ஃபுல்லாக ஜக்காடு, பார்டரில் புட்டா வரும். இது வந்து ப்ரௌன் கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க. என்ன அழகான ஒரு ப்ரௌன் கலரில் green, light green, leaf green கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஜக்கா டிசைன் சூப்பராக இருக்கும்.
முந்தி பாருங்கள், இதோட முந்தி நல்ல ப்ரௌன் தான் முந்தி. ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு வந்து ப்ளைன் ப்ளவுஸு. நீங்கள் ஆரி ஒர்க் பண்ணி போட்டுக்கலாம். ஆரி ஒர்க்கு நாங்களே உங்களுக்கு வந்து இங்கேயே போட்டு கொடுப்போம். ஒரு 10 டேஸ்க்குள்ளே நீங்கள் கொடுக்குற டிசைனை ஆரி ஒர்க்கு நாங்கள் போட்டு கொடுத்துருவோம். சேலை உள்ள டிசைனு சூப்பராக இருக்கும். Pure zari, handloom mark, silk மார்க்கோடு இருக்கும் உங்களுக்கு. புதுசு புதுசாக இப்போ தான் இந்த வருஷம் ட்ரெண்டிங்கில் தறியிலேருந்து வந்துக்கிட்டு இருக்குது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், என்ன அழகான ஒரு டிசைன் பாருங்கள், சூப்பரான டிசைனு. அடுத்து பாருங்கள், இது ஒரு ப்ளூ கலரில் பிங்க் கலர் பார்டரு, பாடியில் புட்டா வரும். ஜக்கார்ட் சாரீஸ், இது ஃபுல்லாகவே ஜக்கார்ட் சாரீஸ். இந்த உள்ள ட்ரெண்டிங் கலெக்ஷன்ஸ் இதுதான் உங்களுக்கு. நல்லா ரிச்சாக இருக்கும் உங்களுக்கு. தீபாவளி கட்டும்போது நல்லா ரிச்சான கலர்ஸு. இதில் முந்தி நல்லா பிங்க் கலராக இருக்கும். முந்தி பாருங்கள், நல்லா அடப்பு முந்தி, பியூர் ஜரிகை. பார்டர் நல்லா ஃபேன்சி பார்டர். ப்ளவுஸ் வந்து அதே பிங்க் கலரில் ப்ளவுஸ் வந்துடும். கோர்வை பார்டர், இது வந்து பார்டரை வந்து கோர்வை பார்டர் வந்துடும். சூப்பராக இருக்கும். கட்டிக்கும் போது டோட்டல் கான்ட்ராஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து வந்து ஒரு எல்லோ கலரு சேலை. எல்லோ கலரில் ஒரு லைட் ப்ளூ கலர் வந்து பார்டர் கொடுத்துருக்காங்க. இது வந்து எல்லோவில் கோல்டு ஜரிகை போட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், கோல்டு ஜரிகை எப்படி இருக்குன்னு பாருங்கள். அடுத்து வந்து முந்தி பாருங்கள். இதோட முந்தி வந்து சைடு நல்லா அடைப்பு முந்தி, நல்லா ஃபுல்லாக கிராண்டாக இருக்கும். இதோட ப்ளவுஸ் வந்து ஜக்கார்ட் ப்ளவுஸ் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ட்ரெண்டிங்கான கலெக்ஷன்ஸ் வந்து ஒவ்வொரு நாளும் வந்து நம்ம ஐஸ்வர்யா சில்க்ஸில் வந்துக்கிட்டு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஐஸ்வர்யா சில்க்ஸில் கீழே உள்ள நம்பரை, நம்ம ஐஸ்வர்யா சில்க்ஸில் கீழே உள்ள நம்பர் வந்துக்கிட்டு இருக்கோம். அந்த நம்பரில் வந்து கால் பண்ணி நீங்கள் உங்களோட சேலையை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சிங்கன்னா உங்களுக்கு 1 or 2 டேஸில் நாங்கள் தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் உங்களுக்கு வந்து டெலிவரி பண்ணிடுறோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கடந்த 10 வருட ஆண்டுகளாக நம்ம ஐஸ்வர்யா சில்க்ஸு ஆதரவு தந்த மாதிரி இந்த வருட தீபாவளிக்கும் உங்களை ஆதரவு தருமாறு கேட்டுக்கொள்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.